சாப்டான விரிசல் இல்லாத ஒரு கொழுக்கட்டை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இனிப்பு பூரணம் உள்ளே வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அது தண்ணி கொதிக்குது. அந்த தண்ணியில் உப்பும் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சி கிளறி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருவோம். அது ஆறட்டும். அப்புறமா கை விட்டு பிசைஞ்சிக்கலாம். வெல்லத்தை எடுத்து சீவிக்கலாம். தேங்காவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அதை கொஞ்சம் தூள் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காவும் சேர்த்து தூள் பண்ணி அதை எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லத்தை போட்டு கொஞ்சம் பாவு காய்ச்சி அதில் கல் மண்ணெல்லாம் இல்லை, அதனால் அதுலேயே நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். கல் மண் இருக்கிற வெல்லம்னாக்கா வடிகட்டி சேர்க்கணும். இது சுத்தமான வெல்லம்னால நம்ம அப்படியே சேர்த்துடுறோம். இப்போ பூரணம் ரெடி ஆயிருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் எண்ணெயை தடவிட்டு கையிலையும் எண்ணெயை தடவிக்குவோம். அந்த மாவு எடுத்து உருண்டை பண்ணி அதை கொழுக்கட்டை வடிவத்தில் செஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த மாவில் நெய் கூட தடவி பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட தடவிக்கலாம். அதில் உள்ள பூர்ணத்தை வச்சு மடிச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் இதே மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். வேறு வேறு விதமாக கூட நம்ம செய்யலாம். ஒரு கிண்ணத்தை வச்சு கூட இப்படி கவுத்து அதை அந்த மாவை எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துடலாம். கொழுக்கட்டை அச்சு இருந்தால் கூட அதுலேயும் செய்யலாம். எல்லாத்தையும் பூரணம் வச்சு மடித்தாச்சு. இப்போ இட்லி சட்டியில் தண்ணி கொதிக்குது. அதில் வந்து நம்ம துணியை போட்டு அதில் வச்சுக்குவோம் ஒவ்வொன்றா எடுத்து. இப்போ மூடி போட்டுடலாம். அது வேகட்டும். இன்னும் மிச்ச மாவில் வேறு மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்துட்டு மறுபடியும் வேறு மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறோம். அதுவும் வேகட்டும். மூடி போட்டுருவோம். அதுவும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பாருங்கள், பிச்சாக்கா எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளே பூரணம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதை சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, மெதுவாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அப்படியே சாஃப்டாக இருக்குது. இந்த உருண்டையும் பாருங்கள், ரெண்டாக பிச்சு அதையும் பாருங்கள், உள்ளே பூரணம் வச்சு செஞ்சுருக்கோம். இந்த கொழுக்கட்டை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.